சிவ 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 சரணம் சரணம். துளை வரும் ஒரு பறை சரணம் சரணம். உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். உலை வரும் ஒரு பறை சரணம் சரணம். உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம். வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடி என் சென்னி இசை வைத்த பெரும் தெய்வம். வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடி என் சென்னி இசை வைத்த பெரும் தெய்வம். தாயாது தனியாகி கலந்து நிற்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம். தாயாது தனியாகி கலந்து நிற்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம். சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம். சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
விண்ணப்பம். எல்லாம் உடைய அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வர்ணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்திலும் எவ்வளவும் தகாமல் நிறைந்து விளங்க செய்தொழல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரே திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
எண்ணிக்கையில் சற்று குறைவாக இருந்தாலும் கூட எண்ணத்தில் மேம்பட்டிருக்கக்கூடிய சன்மார்க்கத்தை சார்ந்தவர்கள் வந்திருக்கின்ற காரணத்தால் இது ஆன்ற சன்மார்க்கமாக அணிபெற்று திகழ்கிறது. வியாழந்தோறும் வியாழந்தோறும் நடக்கின்ற இந்த ஞான வேள்விக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் பொன்னார் திருவடிகளை இந்த வள்ளலார் தொண்டு நிறுவனம் வணங்குகிறது, வாழ்த்துகிறது, வரவேற்கிறது. இன்றைய மாலை பொழுதை தன்னுடைய சிந்தனை மலர்களால் அலங்கரித்து வந்திருப்பவர் தன் அன்பிற்குரிய ஐயா செந்நெறி தண்டபாணி அவர்கள். அவர்களை வருக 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 என வரவேற்றுக். நெறி அல்லாத நெறியில் சென்றால், நெறி அல்லாத நெறியில் சென்றால் நெருங்கி முன் குத்தும் என்பதை சொல்வதற்காகவே செந்நெறி என்கின்ற இதழை நடத்தியவர். சென்னை மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைந்த அமைப்பின் தலைவராக திகழ்ந்து கொண்டிருப்பவர். வடலூர் தலைமை சங்கத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் சென்று எந்த என்னுடைய திருப்புகழை நிறைவாக சொல்லிக்கொண்டு ஓதிக்கொண்டு வந்திருக்கக்கூடியவர். அருட்பாவை நாளும் எடுத்தண்ணி படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். ஒவ்வொரு முறையும் புதி புதி புதிது புதிதாக நமக்கு வள்ளல் பெருமான் என்ன செய்தியெல்லாம் உள்ளடங்கலாக வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு ஆய்வு நோக்கத்தில் எந்த பணியையும் செய்யக்கூடியவர். அத்தகையவர் இங்கே வந்திருப்பது உண்மையிலே நமக்கு சிறப்பாகும். ஏன்னு கேட்டா வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்கத்தில் இரண்டு கண்களாக விளங்குவது ஒன்று சத்விசாரம், மற்றொன்று பரோபகாரம். நாம் இங்கே சத்விசாரத்தை செய்து கொண்டிருக்கிறோம், பரோபகாரமும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆதலினால் இந்த சத்விசாரத்தை சத்விசாரத்திற்கு இடமிட்டு அவர்களுடைய திருவடி அவருடைய திருவடியை வணங்கி உங்களுடைய திருவடியை வணங்கி அமைகிறேன்.
எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் ஆலுறக் காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி என்று அகவல்ல ஒரு வரி இருக்கு. எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து மற்றும் எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது வரி அது.
அதுதான் தலைப்பா கொடுத்திருக்காங்க. இது இந்த காலமும் நியதியும் காட்டி, காலம்ன்றது நமக்கு தெரியும். அது என்னன்னா, ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும். அதே மாதிரி காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர்னு திருக்குறள்ல ஒரு குறள் இருக்கும். இந்த உலகத்தையே ஆளணும்னு நினைச்சா கூட அதற்கு காலத்தை எண்ணி கருதி அதுக்காக நம்ம வெயிட் பண்ணி இருக்கணும். அந்த காலம் அமையும் பொழுது அது வந்து எல்லாமே கைகூடும். காலமும் இடமும் ரொம்ப. அதே மாதிரி திருக்குறள்ல ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கும். அப்ப இந்த காலமும் இடமும் அதை செய்யக்கூடிய முறைகள் இருக்குல்ல, அதுதான் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் வெற்றி அடையும். வள்ளல் பெருமான் எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து அப்படிங்குவார். எல்லாம் செயல்கூடும். ஆனா அதை செயல்படுத்துறதுக்கு வள்ளல் பெருமான் நமக்கு ஏகப்பட்ட வழிகளை சொல்லியிருக்கார். ஒழுக்கம் ரொம்ப முக்கியமா சொல்லியிருப்பாரு. அப்ப அந்த ஒழுக்கம் தான் நமக்கு அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கிற இடமா இருக்கும். அப்ப அத வந்து வள்ளல் பெருமான் இத இதுல என்ன சொல்லியிருப்பாருன்னா, காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்சோதின்னு சொல்லியிருப்பார். இந்த ஆளுற ஆளுற அப்படின்னா இறைவனோடு இரண்டர கலக்கிற நிகழ்வு இருக்குல்ல, அந்த கலத்தல் நடக்கிற விஷயத்த அந்த வகையில நம்மை காத்து அருள்வது யாருன்னா இறைவன் அருட்பெருஞ்சோதி. அதுக்கு அதுக்கான காலம் நியதிய யார் காட்டுறதுன்னா அருட்பெருஞ்சோதி தான் நமக்கு உணர்த்துறார். அப்ப நமக்கு வந்து ஏற்கனவே பல்வேறு சமயம் மதம் எல்லாம் இருக்கு. நம்ம வந்து எல்லாரும் ஏதோ ஒரு வகையில பழைய முறையில இருந்துட்டு தான் புது முறைக்கே வந்திருப்போம். அப்ப நமக்கு நியதின்னு ஒண்ணு ஏற்கனவே ஒரு நியதியை வச்சிருந்தோம். நியதினா அது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, நியதி அப்படின்னு சொன்னாவே நியமம் அப்படின்னு சொல்றோம், நியாயம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி வார்த்தை தான் இந்த நியதியிலிருந்து வர வார்த்தை தான். நியாயம், நியாய தீர்ப்பு, நியாய தீர்ப்பு கொடுக்கும் இடம், அது மாதிரி நியதி. அது ஒரு முறைக்கு உட்பட்டு செய்யற ஒரு வழிமுறை தான் நியதி. சும்மா நம்ம வந்து எப்படி வேணாலும் வாழறதுன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் நமக்கு அந்த வாழ்க்கையே வடிவமைச்சு கொடுப்பார். அது அதுதான் அந்த ஒழுக்கத்தை ரொம்ப அழகா வலியுறுத்தி கொடுப்பார். இங்க வேற வேற எந்த மார்க்கத்திலையும் வேறு எந்த நெறிகளிலும் ஒழுக்கத்தை போதிக்கிற விஷயம் அவ்வளவா இருக்காது. இருக்கும், அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதோ போற போக்குல சொல்லிட்டு போவாங்க. ஆனா இங்க வந்து முதன்மையானதே இங்க அங்க ஊறுகா மாதிரி இருக்கும், இங்க சாப்பாடாவே இருக்கும். எது மெயின் ஃபுட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க ஒழுக்கம் தான். மீதி இடத்துல அது ஊறுகாயா இருக்கும். நீங்க மீதி இடத்துல எப்படி ஊறுகாயா இருக்கும்னா, கோயிலுக்கு போகணுமா, கோயிலுக்கு போகும்பொழுது கவுச்சியை சாப்பிடாம வந்தீங்கன்னா போதும் அப்படின்னுவாங்க. இது அப்படி இல்லை, கோயிலே இந்த உடல் தான். உடல் கோயிலுக்குள்ளேயே இறைவன் நமக்குள்ளேயே இருக்கிறான். அப்ப இங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் இங்க அசைவம் அனுமதி கிடையாது. அதுதான் இங்க முழுமையாகவே இதை கடைபிடிக்க வேண்டிய விஷயம் வள்ளல் பெருமான். அதை வடிவமைக்கிற விஷயத்தை தான் அந்த நியதியில கொண்டு வர. இதுல இன்னும் ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, இதுல இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களை பத்தி எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இந்த அகவல் வரிக்கே நமக்கு வருது. இந்த காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் ஆலுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி, இறைவனோடு கலப்பதற்காகவே நம்மை காத்து அருளுவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான். இந்த பிறவியே எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா, இறைவனை உணர்ந்து இறைமயமாக மாறுதலுக்கு தான் இந்த பிறவியே. அப்ப இந்த பிறவி கடவுளே கொடுத்திருக்கிறாரு. அப்ப கடவுள் கொடுத்தாருன்னா அவர் நம்ம வழி நடத்துதும் கடவுள் தான். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதுல காத்தருள் அப்படின்னு இருக்கும், இதுலயே அமைத்த, வகுத்த, புரிந்த அப்படின்னு அகவல் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா படைத்தல், காத்தல், அடக்குதல், மறைத்தல், அருளுதல், இந்த ஐந்து தொழில் தான் கடவுளுடைய தொழில். அப்ப படைக்கிற தொழில், காக்கிற தொழில், இத வந்து அழித்தல்ன்றத வள்ளல் பெருமான் அடக்குதல்னு சொல்வார். அழித்தல்னா ஏதோ உருவாக்கி காத்து எல்லாரையும் அழிச்சிடுறது இல்லைன்ற அர்த்தம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அடக்குதல் அல்லது பக்குவம் வருவித்தல் அப்படின்னு சொல்வார். அப்ப ருத்ரனுடைய வேலை எதுன்னா நமக்கு பக்குவத்தை வழி கொண்டு வர்றதுதான். அதே மாதிரி அழித்தல் கடவுள் தான் ருத்ரன். எதை அழிக்கிறார்னா முப்புறம் எரிக்கிறது அழித்தல் தான். அந்த முப்புறம் என்பது எதுன்னா ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூன்றையும் ஒழிக்கின்ற வேலை. அப்ப கடவுளுடைய வேலை நம்ம கிட்ட இருக்கிற ஆணவம், கன்மம், மாயை போன்ற வினைகளை, இந்த மாயையை ஒழிப்பது கடவுளுடைய வேலை. நம்ம அதுக்கான முயலுவது நம்முடைய வேலை, முயற்சி செய்யறது நம்ம வேலை. அத அதனுடைய இந்த ஞானிகள்லாம் குருவா இருக்கிற வள்ளல் பெருமான் போன்றவர்கள்லாம் என்ன சொல்லி இருக்கிறாங்களோ அதை கேட்டு நடப்பது நம்முடைய வேலை. அப்ப இந்த கேட்டு நடக்கிற வேலை தான் முயற்சி. அந்த முயற்சியை பண்ணாவே கடவுள் மீதியெல்லாம் நமக்கு செய்து கொடுத்துருவார். இப்ப இங்க வந்து காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்சோதின்னு ஒரு அகவல் இருக்கு. இதுல ஒரு ஆறு அகவல் இது சம்பந்தப்பட்டதாகவே இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து பார்த்துடலாம். இது எல்லாமே எப்படின்னா, காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்சோதின்னு ஒரு அகவல். இன்னும் ஒண்ணு, அதுக்கு அடுத்தடுத்துதான் இது வரும். விச்சையை இச்சையை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதின்னு ஒண்ணு. அதுக்கு அடுத்த அகவல், போகமும் களிப்பும் பொருந்துவித்து உயிர்களை ஆகமுட் காக்கும் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு ஒண்ணு. அடுத்தது, கலை அறிவு அளித்து களிப்பினில் உயிரெல்லாம் அலைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இன்னொன்று, விடய நிகழ்ச்சியால் மிகும் உயிர் அனைத்தையும் அடைவுற காத்தருள் அருட்பெருஞ்சோதின்னு ஒரு அகவல். அதுக்கு அடுத்தது, துன்பளித்து ஆங்கே சுகமளித்து உயிர்களை அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் பாருங்க. காலம், நியதி, விச்சை, இச்சை, போகம், களிப்பு, கலை அறிவு, விடய நிகழ்ச்சி, இது எல்லாம் இது எல்லாமே நமக்கு துன்பத்தை கொடுத்து, அதுக்காக தான் இந்த நிறைவா அது சொல்லும் பொழுது துன்பளித்து துன்பத்தை அளித்து ஆங்கே திரும்ப சுகமளித்து உயிர்களை அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இப்ப நம்ம துன்பம் வந்த உடனே தான் நமக்கு கடவுள் ஞாபகமே வரும். சாதாரணமா கடவுள் ஞாபகம் நீங்க நாத்திகர்கள் மாதிரியே இருப்பாங்க, எந்த கஷ்டமும் இல்லாதவங்களை பார்த்தா. கொஞ்சம் கஷ்டம் வந்துருச்சுன்னா கடவுளுடைய ஞாபகம் எங்க இருந்தாலும் வந்துடும். இது எல்லாம் இந்த காலம், நியதி, விச்சை, இச்சை, போகம், களிப்பு, கலை அறிவு, விடய நிகழ்ச்சி, இது எல்லா எல்லாவற்றின் மூலமாகவும் நமக்கு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு இருந்து உயிர் இரக்க கோட்பாடை கை கொண்டிருந்தா இதுல எந்த துன்பமும் வராது. ஆனா இத வந்து காலம், நியதி, விச்சை, இச்சை, கலை அறிவு, விடய நிகழ்ச்சிகள் இதையெல்லாம் சொல்லும் பொழுது நம்ம இத ரெண்டு விதமா நம்ம ஏத்துக்கலாம். இந்த ரெண்டு விதத்திலையும் செயல்படுத்த முடியும். இத வந்து மாயையின் துணையோடு இதை செயல்படுத்த முடியும், இறைவனின் துணையோடு இதை செயல்படுத்த முடியும். கடவுள் ரெண்டுக்கும் அவர் சும்மாதான் இருப்பார். கடவுள் தன்னை பயன்படுத்திக்கினாலும் அவர் சும்மாதான் இருப்பாரு, அவரை நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்ல நம்ம மாயையை தான் தேர்ந்தெடுத்து இந்த மாயையின் அடிப்படையில தான் நம்ம செயல்படணும்னாலும் அவர் ஒண்ணும் நம்ம கை காலெல்லாம் பிடிச்சி இழுத்து அந்த பக்கம் போகாதுன்னு சொல்ல போறது கிடையாது. இது முழுக்க முழுக்க நம்மளே முடிவெடுக்க வேண்டியதுதான். அப்ப அதனாலதான் இது எல்லாம் காத்தருள் அருட்பெருஞ்சோதி, காத்தருள் அருட்பெருஞ்சோதின்னு இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி அகவல்லாம் பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி படைத்தல், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் இறைவன் தான் படைக்கிறார், இறைவன் தான் காத்து அருள்றார், அடக்குதல் இறைவன் தான் பண்றார். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இது எல்லாமே கடவுள் தான். அதான் ஐந்தொழில் ஆற்றல் கடவுள்கிட்ட இருக்கு. இத படைத்தல அமைத்து தந்தார், அருட் அமைத்த அருட்பெருஞ்சோதி, வகுத்த அருட்பெருஞ்சோதி, புரிந்த அருட்பெருஞ்சோதின்னு பல வகையில வள்ளல் பெருமான் இந்த அகவல்ல சொல்லியிருப்பார். இது பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி எட்டாவது அகவல்ல இருந்து எழுநூத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா கடவுள் எதை எதையெல்லாம் படைத்தார்னு ஒரு பெரிய பட்டியலே போட்டிருக்கார். இந்த உலகத்தை படைத்தது, பஞ்சபூதங்களை படைத்தது, எல்லாவற்றையும் நம்மளை படைத்தது, நாலு வகையில இருக்கிற உயிர்களை படைத்தது, எல்லாத்தையும் அதுல சொல்லியிருப்பாங்க. இந்த கா காத்தல்ன்றத காத்தருள், அழித்து அருள் அப்படின்ற பேர்ல அது வந்து என்னன்னா எழுநூத்தி இருபத்தி மூணுல இருந்து எழுநூத்தி எண்பத்தி ரெண்டாவது வரிகள் வரைக்கும் இந்த காத்தல் தொழிலை நமக்கு வெளிப்படுத்துற விஷயமா இருக்கு. அடக்குதல், அதாவது அழித்தல், ருத்ரனுடைய வேலையை சொல்லும் பொழுது அடக்கும் என்ற அடிப்படையிலேயே அது எல்லாமே அந்த அகவல்ல முழுக்க அடக்கும் அருட்பெருஞ்சோதின்னு இருக்கும். அது எழுநூத்தி எண்பத்தி மூணாவது வரியிலிருந்து எண்ணூத்தி பனிரெண்டாவது வரி வரைக்கும் இருக்கும். மறைத்தல் மகேஸ்வரருடைய பணி அது. அந்த மறைத்தல் அதை பத்தி சொல்லும் போது எண்ணூத்தி பதிமூணுல இருந்து எண்ணூத்தி முப்பதாவது வரியில வரைக்கும் இந்த மறைத்தலை பத்தி சொல்லியிருப்பார். அருளுதல் அதை வந்து எப்படி சொல்லியிருப்பாருன்னா காட்டும் அருட்பெருஞ்சோதி, அரசுர காட்டும் அருட்பெருஞ்சோதி, அனுகிரகம் புரி அருட்பெருஞ்சோதி, தெருட்டும் அருட்பெருஞ்சோதி, தெளிவை உண்டாக்கும் ஞானத்தை அளிக்கும் அருட்பெருஞ்சோதின்ற வகையில எண்ணூத்தி முப்பத்தோராவது வரியிலிருந்து எண்ணூத்தி ஐம்பதாவது வரி வரைக்கும் இந்த படைத்தல், காத்தல், அடக்குதல், மறைத்தல், அருளுதல் என்பதை பற்றி சொல்லியிருக்கும். இப்ப இத ஒன்னொன்னையும் ஆளுறக் காத்தருள், அச்சரக் காத்தருள், ஆகமுட்காக்கும், அலைவரக் காத்தருள், அடைவுறக் காத்தருள், அன்புற காத்தருள் அப்படின்னு இருக்கும். இதை இறைவனு இறைவனோடு நம்ம இணைந்து இறை சார்ந்து, ஒண்ணு பாசம், பதி பசு பாசம் இருக்கு. பதியை சார்ந்தும் நம்முடைய பணியை செய்யலாம், பாசத்தை சார்ந்தும் நம்ம பணியை செய்யலாம். இப்ப நீங்க நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மக்கள் உலகத்தில் இருக்கிறவங்க நம்மை அறியாமலேயே பாசத்தை சார்ந்துதான் நம்ம பணிகளையே செய்து இருக்கோம். இப்ப இந்த பாசத்தை சேர்ந்து அந்த பணியை செய்தா கடவுள் வந்து ஆளுற காத்தருள் அதெல்லாம் அவர் பண்ண மாட்டார். அச்சர காத்தருள், அச்சமில்லாமல் நமக்கு வந்து மரணமில்லா பெருவாழ்வு வரணும், இறைவனும் நாமும் ஒன்றாகணும், அதுக்கு நம்மால முடியுமா என்ற இந்த அச்சம் இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த அச்சத்தை போக்கி நம்மை காத்தருளக்கூடிய பணியை கடவுள் பண்ணுவார். எப்பன்னா பதியை சார்ந்து இருக்கும் பொழுது. அப்படி இல்லைன்னா அவர் சிவனேன்னு இருப்பார், அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருப்பார். நமக்கு அருள்வது அவருடைய வேலை தான். ஆனா அருளை பெறுவதற்கு தயாரான பிறகுதான் அவர் அருளை கொடுக்கிற பணியை ஆரம்பிக்கும். நம்ம தயாராகிற வரைக்கும் அருள் வந்து நமக்கு கிடையாது. அப்ப அருள் பெறுவதற்கு, அதனால்தான் அருளுரின் எல்லாம் ஆகும், இது உண்மை, அருளுற முயல்க என்று அருளிய சிவமே அப்படின்னு ஒரு அகவல் இருக்கும். அப்ப இந்த அகவல் என்ன சொல்லுதுன்னா, அருள் பெற்றால் எல்லாம் ஆகும், மரணமிலா பெருவாழ்வு உட்பட இந்த அருளை பெற்றாதான். ஆனா அதுக்கு நம்ம என்ன பண்ணா, அந்த அருளை பெறுவதற்கு அருள் உற முயல்க என்று அருளிய சிவமே அப்படின்னு. அப்ப அதுக்கு நம்ம வந்து முயற்சி எடுக்கணும். இந்த முயற்சியை தான் ரெண்டு விதமா, ஒண்ணு நம்ம எந்த முயற்சியும் எடுக்கலன்னா நமக்கு இந்த அருள் எதுவும் கிடைக்காது. நம்ம பிறப்போம் இறப்போம் திரும்ப பிறப்போம். இந்த எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதங்களின் வழியாக நம்முடைய பிறப்பு அதுக்கப்புறம் இறப்பு நிகழ்ந்துகிட்டே போதும். அதனால்தான் வள்ளல் பெருமான் இறந்து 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 பிறந்ததெல்லாம் போதும் அப்படின்ற ஒரு மனப்பான்மைக்கு அது அவ்வளவு கஷ்டம். அந்த கஷ்டத்தை அவர் வன உணர்ந்ததுனாலதான் எப்பா இதுவே போதும்பா, இதுக்கு மேல கடவுள் நம்மளை படைச்சதே எதுக்குன்னா மரணமிலா பெருவாழ்வு அடையும். மரணமிலா பெருவாழ்வுனா கடவுளும் நாமும் ஒன்று சேர்தல். நாமும் கடவுளும் ஒன்று சேர்றதை காட்டிலும் சரியான வார்த்தையில சொல்லணும்னா கடவுள் நாம் ஆகணும். அதாவது நாம் ஆகணும்னா கடவுள் தான் தான் நான் ஆனான் அப்படின்ற வார்த்தை தான் சரியான வார்த்தை. நான் தானானான்றதுல தான் என்பது கடவுளை குறிக்கும். தான் நான் ஆனான் அப்படின்றத நம்ம சொல்றோம். அப்ப அவன் கடவுள் நாம ஆகணும்.
நம்மள நம்மள மாதிரி அவர் ஆகணுமா? அப்ப அவரு எங்க இங்க வந்து ஆகணும்னா அப்ப இந்த பாத்திரத்தை நம்ம சுத்தப்படுத்தணும். இந்த பாத்திரம் அருள் அமுதத்தை கொள்ற அளவுக்கு இந்த பாத்திரம் இருக்கணும். இந்த அருள் அமுதம் நாம் பெறும் பொழுது கெட்டும் போகாத வகையில இந்த பாத்திரம் இருக்கணும். இல்லைன்னா இந்த பாத்திரத்துல அப்படியே அந்த அருள் அமுதத்தை பெற்றோம்னா இந்த பாத்திரம் அதை ஏத்துக்கிற தகுதியில இப்ப இல்லை. அதனால இந்த தகுதியை பெறக்கூடிய வகையில மாத்திக்கிறதுக்கு பேரு தான் அருளுற முயல்க. அப்ப அருள் உரின் எல்லாம் ஆகும். அருள் பெறுவதற்கு என்ன முயற்சினா இந்த பாத்திரத்தை சரி செய்து கொள்ளுவது. ஏற்கனவே இருந்த பாத்திரம் ஓட்ட பாத்திரமா இருக்கும், இல்லைன்னா ஈயம் போன பாத்திரமா இருக்கும். அமுதம் கெட்டு போறதுக்கான அத்தனை தகுதிகளும் நம்ம வச்சிருக்கிற பாத்திரமா இருக்கும். அப்ப இத கழுவி சுத்தப்படுத்தி வைக்கணும். இப்ப நம்ம கோயில்ல போய் உழவார பணி பண்றோம். கோயில்ல போய் உழவார பணி பண்றதுன்றத எதுக்கு உழவார பணின்னு ஆரம்பிச்சாங்கன்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இந்த உழவார பணி நடக்கணும்ன்றதுக்காக தான் உழவார பணியை ஆரம்பிச்சாங்க. கோயில் எதுக்கு கட்டினாங்கன்னா, இந்த கோயிலை போய் பார்த்தா நம்ம ஞாபகம் வரணும். கோயிலுக்கு போனா ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஞாபகம் வரணும். நம்ம மாதிரி தானே இருக்குது இந்த கோயிலு. நம்ம வந்து ரெண்டு கால் இருந்ததுன்னா அது ராஜகோபுரம். அது வழியா வந்தோம்னா நம்முடைய மூலாதார பகுதி தான் அங்க இருக்கிற பலிபீடம், கொடிமரம் எல்லாம் இருக்கிற இடம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பகுதியா சேர்ந்து போனோம்னா முடிவா மூலஸ்தானம் இருக்கிறதா நம்முடைய புருவ மத்தி. அப்ப புருவ மத்தின்ற ஆன்மாதான் மூலஸ்தானம். மூலஸ்தானத்துக்குள்ள இருக்கிற ஒளியாக இருக்கிற கடவுள் தான் அந்த விக்கிரமா விக்கிரகமா இருக்கிறார். அப்ப நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் கோயில் போன உடனே நமக்கு நாமே நம்மளை பற்றிய ஒரு நினைவு வரணும். அடடா, இது நம்மளை நினைவுபடுத்துறதுக்காக தான் இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க அப்படின்ற உணர்வு வரணுமே ஒழிய, நம்ம போய் கோயில்ல தன்னையே மறக்கிற வேலையை பார்த்தோம்னா கோயிலுக்கு போனதனுடைய பிரயோஜனம் இல்லை. நம்மளை மறக்க கூடாது, நம்மளை ஞாபகப்படுத்தணும். கோயிலுக்கு போனா நம்மளை ஞாபகப்படுத்துற விஷயம் நடக்கணும். அதுதான் வள்ளல் பெருமான் சொல்றாரு. பெரிய ஞானிகள் எல்லாம் திருமூலர் கூட சொல்றாரு, உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், ஆஹ் அது காளாமணி விளக்கு அதெல்லாம் சொல்லுவார். அப்ப இந்த உடல் இந்த ஆன்மா கோயில் வேற வேற இல்ல. அப்போ இத வந்து நம்ம கடவுளை சார்ந்து இருந்து பணியாற்றும் பொழுது நமக்கு இந்த ஞாபகம் எல்லாம் வரும். அப்ப பாசத்தோடு போனோம்னா ஏதோ அவசரமா போய் நீங்க வேகமா நிறைய பேர் பைக்ல போவாங்க, ஒரு கோயிலை பார்த்த உடனே ஒத்த கால நின்னுட்டு அப்படி ஒரு ஹாய் சொல்லிட்டு போயிடுவாங்க. இது வந்து நம்மளா நினைச்சுக்கிறது, இது ஒரு கடவுள் பக்தி, நம்ம சாமி கும்பிடுறோம், ஏதோ கும்பிட்டுட்டோம் அப்படின்ற திருப்தியில போவோம். ஆனா அது உண்மையான விஷயமா இருக்காது. இந்த அவசர யுகத்துல நம்ம இருக்கிறதுனால இதெல்லாம் பண்ணிக்கிறோம். அப்ப இந்த ரெண்டு சார்ந்து இருக்கிற விஷயத்துல பதி சார்ந்து நாம் பயணிக்கும் பொழுது இதை இறைவனோடு கலப்பதற்காக காலமும் நியதியும் காட்டி, இதற்கான காலம் இதற்கான முறை எது என்று காட்டி எவ்வுயிரையும் ஆலுறக் காத்தருள் அருட்பெரு. பதியை சார்ந்தா நம்ம அவனோடு கலப்பதற்காகவே நமக்கு அருள்வார் கடவுள்.